இன்றைக்கி நம்ம ஈஸியாக வீட்டிலையே எப்படி வந்து மோட்டார், தையல் மிஷினுக்கு மோட்டார் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன் தையல் மிஷினுக்குள்ள மோட்டார். நான் ஆர்டர் போட்டு கரெக்டாக ஒரு ஏழு நாளே எனக்கு கை கிடச்சிருச்சுங்க. இது எனக்கு நான் வந்து எட்நூற்றி பதினாறு ரூபா கிட்ட நான் வாங்கியிருந்தேங்க. சரிங்களா? இப்போது இந்த மோட்டர் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்ததான் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து மோட்டார் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று நம்ம வந்து மிஷின்லேயே அந்த டேபிள் மாதிரி இருக்கும்ல, அதுலேயே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி, அப்படி இல்லைன்னா அந்த தையல் மிஷின் இருக்குல்ல அதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ரெண்டு மெத்தடுக்கு இந்த மெத்தடுக்கான டூல்ஸுமே வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்களே கொடுத்துருப்பாங்க. சரியா? அதில் வந்து எனக்கு வந்து ரெண்டு டயருமே வந்துருந்துச்சு. அதான் மிஷினில் வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் அந்த மிஷினுடைய அந்த டேபிள் இருக்குல்ல அதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டூல்ஸுமே ரெண்டுமே எனக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஒரு மோட்ரு இருந்துச்சு. அடுத்ததாக பெடலிங் பண்ணுற அந்த மிஷின் இருக்குல்ல அது இருந்துச்சு. அடுத்ததாக வந்து ஒரு சின்னதாக ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க. அந்த கவரில் வந்து என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு டயர் இருந்துச்சு. சரிங்களா? அந்த மிஷினுக்கும் அந்த மோட்டருக்கும் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த டயர் தாங்க இது. அது வந்து பெருசு ஒன்று கொடுத்துருந்தாங்க, சின்னது ஒன்று கொடுத்துருந்தாங்க. பெருசு வந்து எதுக்காகனா அந்த மிஷினில் டேபிள் இருக்கும்ல, அந்த டேபிள்லேருந்து நம்ம மோ மிஷினுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டயரும், நம்ம மிஷின் பக்கத்துலேயே வந்து அட்டாச் பண்ணுறதுக்கான டயரும் கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டூல்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இது எல்லாமே இதில் வந்து இருந்துச்சுங்க. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன்னா இதுதான் வந்து எதுக்கு தேவைப்படும்னாக்கா நம்ம வந்து மிஷின்லேயே வச்சு அட்டாச் பண்ணுறதுக்காக தேவைப்படும். சரிங்களா? நம்ம வந்து இப்போ இதில் எதுவுமே ஹோல்ஸ் போட போகிறது கிடையாது. ஈஸியாக நம்ம வந்து எப்படி மோட்டரை வந்து மிஷின்லேயே ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து என்ன விஷயம்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்காக தாங்க அந்த வீடியோவே நான் போடுறேன். நம்ம வந்து தையல் மிஷினுக்கு மோட்ரு வந்து நம்ம மீஷோலையோ இல்லை வேறு எந்த ஆன்லைன் ஷாப்லையா இருந்தாலும் சரி, ஓகே, எதில் நீங்கள் ஆர்டர் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் கடைகள்லேயே வாங்கினாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. அது என்ன விஷயங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேங்க, அதாவது வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஒரு விஷயத்தினால கொஞ்சம் வந்து நம்ம பண்ண அந்த பிளான்லாம் வந்து சொதப்பிடுச்சுன்னு வச்சுக்கலாமே, சொதப்பிடுச்சு. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து மிஷினில் இருக்கும்ல டேபிள், ஓகேவா, அந்த போர்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுனா மேலே இருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் தேவைப்படும். அதே நம்ம வந்து மிஷின்லேயே ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா கீழே இருக்க பொருள்லாம் தேவைப்படும். ஓகேவா? அந்த மேலே இருக்கிற பொருள் கூட தான் என்ன ஆகும்னாக்கா இந்த மோட்டர் இருக்குல்ல, மோட்டருக்கு மேலே வச்சுருக்காங்களே ஒரு ஸ்டாண்டு மாதிரி, அந்த ஸ்டாண்டும் அதில் தான் தேவைப்படும். ஓகேவா? இப்போ நமக்கு இந்த ஸ்டாண்டு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம என்ன செய்ய, தையல் மிஷின் பக்கத்துலேயே நம்ம வந்து இந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால் நமக்கு என்ன தேவையில்லை, இந்த கீழே இருக்கக்கூடிய ஸ்டாண்டு தேவையில்லை. அதனால் நம்ம இது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா ஒரு திருப்பிலி மாதிரி இருக்குல்ல, அதை பயன்படுத்தி இந்த நா நாலு நட்ஸ் நட்டையுமே இந்த எடுத்துடலாம் வெளியில். ஓகேவா? எடுத்துட்டு நம்ம அடுத்ததாக நம்ம அந்த தையல் மிஷின்லேயே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு டூல் கையில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டூல் கொடுத்துருக்காங்களா, இதை என்ன செய்யணும், இப்படி திருப்பிடணும். ஓகேவா? திருப்பினீங்கன்னா அதோட ஜாயின் ஆயிரும். அந்த மாதிரி நல்ல பொசிஷன் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகிரும். செட் ஆகிற மாதிரி திருப்பி வச்சுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கழட்டினோம்ல ஒரு நாலு நட்டு, அந்த நாலு நட்டையுமே என்ன செய்றீங்க, அதில் வந்து போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து மிஷினில் தைக்க தைக்க நமக்கு வந்து என்ன ஆகாது, இந்த கலராமல் இருக்கும். சரியா? இப்போ நம்ம வந்து நாலு நட்டையுமே போட்டுட்டு இந்த டூல் திருப்பி இருக்குல்ல, அதை பயன்படுத்தி நம்ம நல்லா டைட் பண்ணிக்க போகிறோம். டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்னொரு எல் மாதிரி இருக்கும். ஓகேவா? எல் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கா? நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த எல் ஸ்டாண்டு மாதிரி உள்ளது. இதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக ஹெல்ப் பண்ணுதுனாக்கா, இந்த மோட்டரையும் ப்ளஸ் அந்த தையல் மிஷினையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த பொருள் தான் நமக்கு வந்து பயன்பட போகுது. இதை என்ன செய்கிறீங்க, உள் பக்கம், சரியா, உள் பக்கத்தில் இந்த மாதிரி நேராக வச்சுட்டு அதில் ஒரு ஹோல் மாதிரி இருக்கா, அந்த ஹோலில் என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம வந்து அந்த நட்டு மாதிரி காமிச்சோன்னா உங்களுக்கு அதை வந்து இதில் நல்லா வந்து போட்டு முறுக்கி விட்டுறணும். ஓகேவா? அப்போ நம்ம வந்து நல்லா சுற்றும் போது நமக்கு வந்து என்ன தேவைப்படும்னா, ஸ்பேனர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது நமக்கு வந்து தேவைப்படும். சரியா? இப்போ கையில் நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஸ்பேனருங்கிறது. இப்போ நம்ம வந்து பாருங்கள், நான் வந்து நட்டு போட்டேன், ஆனால் நமக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கா, அதனால் டைட்டன் பண்ணுறதுக்காக தான் இந்த இருக்கா இந்த மிஷின் இந்த டூல் வந்து தேவைப்படும். ஓகேவா? நல்லா கையில் நல்லா பிடிச்சிட்டு டைட் பண்ணிக்கோங்க. நான் ஃபோனையும் பிடிச்சிட்டு அதையும் பிடிச்சினா எனக்கு வந்து கரெக்டாக எடுக்க முடியல, நான் ஃபோனை கீழே வச்சுட்டு நான் டைட் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, டைட் ஆகிடுச்சா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மிஷினில் தைக்கும் போது லூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், டயர் இருக்கா, சின்ன டயர் கொடுத்தாங்கல்ல, அந்த சின்ன டயர் தான் நம்ம என்ன செய்யணும், இதை எடுத்துக்கிடணும். ஓகேவா? அதை என்ன செய்றீங்க, இப்படி எடுத்துட்டு இதை நல்லா போட்டு உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணி உள்ளே போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு ஈஸியாகவே உள்ளே போயிடும். நான் கையில் ஃபோன் வச்சுக்கனால நான் டக்குன்னு உள்ளே போட முடியல. நான் ஃபோனை கீழே வச்சுட்டு என்ன செஞ்சேன்னா போட்டேன்னா டக்குன்னு அழகாக ஈஸியாக உள்ளே போயிருச்சு. ஓகேவா? இந்த மாதிரி நல்லா அழகாக உள்ளே போட்டுட்டு இப்போ அடுத்ததான் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மிஷின் இருக்கா, மிஷின் மிஷினை வந்து நம்ம எந்த இடத்துல ஃபிட் பண்ணுறது அப்படின்னா, இதில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஹோல் மாதிரி இருக்கும். அதில் ஒரு திருப்பலி மாதிரி ஒரு திருக்கு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டிடுங்க. கழட்டிட்டு இப்போ இந்த மோட்ரு இருக்கா, அந்த மோட்ரு எடுத்து அந்த இடத்துல வச்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகுதா என்னன்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இடத்துல வச்சு என்ன செய்றீங்க, அந்த நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டு நட்டு கொடுத்துருந்தாங்கல்ல, அதுலேருந்து ஒரு நட்டு இதில் போட்டு பார்த்தேங்க. அப்போ என்ன ஆகல, எனக்கு வந்து உள்ளே ஃபுல்லாக போக மாட்டேன்ருச்சு. அதெல்லாம் என்ன செஞ்சேன்னா, இந்த நட்டை போட்டு பார்த்தேன், அது எனக்கு ஃபுல்லாக போகலை உள்ளே. ஓகேவா? அதெல்லாம் என்ன செஞ்சிட்டேன்னா, இன்னொரு நட்டு இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டுக்கு கொடுத்துருந்தாங்களே, அதை என்ன பண்ணேன், இதில் வச்சு திருவி விட்டேன்னா சூப்பராக உள்ளே போயிடுச்சு. ஓகே ஃபைன், நமக்கு தான் உள்ளே போயிடுச்சு இல்லையா, ஓகே நம்ம டைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வச்சு டைட் பண்ணியாச்சு. இதை நல்லா டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிறீங்க, இந்த டயர் இருக்கா, அந்த டயரையும் இந்த மிஷினையும் ஒன்றா வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இதை இப்போவுமே வந்து அதில் மாட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், ஈஸியாக வந்து அதில் மாட்ட முடியும். நீங்கள் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு மாட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியான முறையில் மாட்ட முடியாது. அதனால் என்ன செய்றீங்க, ஃபர்ஸ்ட் அந்த டயரை மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு அடுத்ததாக என்ன செய்றீங்க, அந்த திருப்பிலி இருக்குல்ல, அதை பயன்படுத்தி நல்லா டைட்டன் டைட் பண்ணி விட்டுக்கோங்க அந்த மிஷினுடைய சைடில். ஓகேவா? நான் டைட் பண்ணும்போது நான் முதல்ல சொன்னேன்னா எனக்கு அந்த டூல் வந்து சரியாக உள்ளே நுழைய மாட்டேன்ருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் நான் என்ன செஞ்சேன், இதை கழட்டிட்டேங்க. இதை கழட்டிட்டு நான் வேறு ஒரு இன்னொன்று கொடுத்துருந்தாங்கல்ல, அதை என்ன பண்ணேன், உள்ளே வச்சு திருப்பி விட்டுட்டேன். ஓகே, எனக்கு இப்போ கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ இது உள்ளே போயிடுச்சா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு வந்து இந்த டயர் நேராக இல்லாமல் லைட்டாக கிராஸாக இருக்கா? அதுக்கு என்ன செய்யணும், indha indha இடத்துல ஓகேவா, இந்த இடத்துல அங்கனக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை மெதுவாக திருவுங்க. வேகமாக திருவிங்கன்னா அது டபக்குன்னு கீழே விழுந்துருச்சுங்க. நான் அதுக்கப்புறம் எடுத்து போட்டேன் மறுபடியும். ஏன்னா அது ரொம்ப பொடிசாக தான் இருக்குது, ஒல்லி போல தான் இருக்குது, சரியா? அதனால் அதை மெதுவாக பார்த்து திருவுங்க. திருவிட்டு இதை அப்படியே லைட்டாக நகர்த்தி விட்டிங்கன்னா நகர்ந்துரும். இப்போ உங்களுக்கு நேராக பாருங்கள், டயர் நேராக வந்துருச்சு. ஓகேவா, இது முடிஞ்சிருச்சா? இந்த இடத்துல தாங்க நான் ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தேன். இம்புட்டு தான் நான் வேலை பார்த்து முடிச்சிட்டேங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தெரியுமா, அந்த மேலே இருக்கிற அந்த ஒயரையும் இந்த கீழே இருக்கிற அந்த ஒயரையும் ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? ஜாயின் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி அந்த பெடல் போடுறது இருக்குல்ல, அது லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து வேகமாக மிஷின் தைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நான் என்ன செய்யலை, அதை நான் உங்களுக்கு இந்த மிஷின் இதில் இந்த வீடியோவில் காமிக்கல. என்ன காரணம் அப்படின்னா, மோட்டரில் இருக்கிற ஒயரத்துக்கே அந்த இதில் விட்டுட்டோம், சரியா? விட்டுட்டு நம்ம அடுத்தா பெடலிங் பண்ணுறதுக்கு அந்த ஒயர் இருந்துச்சுல, அதில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும், சரியா? அதையும் இதையும் ஜாயின் பண்ணலாமேன்னு பார்க்கும்போது தாங்க நான் கண்டுபிடிச்சேன். இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டுத்துலேயுமே அந்த சிவப்பு கலர் இருக்க ஒயர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, இது என்ன நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இம்புட் நேரமாக கஷ்டப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணது எல்லாத்தையுமே மறுபடியும் திருப்பி கழட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இதை நான் முதலே கவனிக்காமல் விட்டுட்டேன் ஆக்சுவலி, ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, மீஷோலலாம் ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிங்கன்னா, மொத்தத்தில் ஆன்லைன் ஷாப் எதில் நீங்கள் ஆர்டர் போட்டாலும் அதை கொஞ்சம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ரிட்டன் போட்டேன், எனக்கு வந்து என்னுடைய ப்ரை நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணனோ அந்த அமௌண்ட் எனக்கு அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுட்டாங்க. எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு என்ன செய்றீங்க, அந்த ஃபுல்லாக ப்ராடக்ட் எல்லாத்தையுமே செக் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி மீஷோ நிறைய ஜாமான் வாங்கியிருக்கேங்க, எல்லாமே சூப்பராக குவாலிட்டியாக தான் இருந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, ஓகேங்களா? எனக்கு என்ன விஷயம்னா, நான் ஃபுல்லாக மாட்டி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அந்த ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணும்போது தான் கண்டுபிடிச்சேன், இங்கே லைட்டாக ஒயர் தெரியுது, அங்கேயும் லைட்டாக ஒயர் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிட்டன் போட்டேன். ஓகேவா? ரிட்டன் போட்டாச்சு, பணமும் அக்கௌண்ட்டுக்கு வந்தாச்சு, ஓகேங்களா? இருந்தாலும் நான் இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து காமிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ எடுத்தேன். மொத்தத்தில் இந்த வீடியோ எடுத்ததுக்கான காரணம், நான் மிக்சின் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் காமிக்கிறதுக்காக எடுத்தேன். அது கடைசியில் இந்த மாதிரி போய் முடியும்னு நான் நினைக்கல. இப்போ கடைசியில் என்ன செஞ்சேனாக்கா, முதலேருந்து முதலேருந்து பண்ண மாதிரி எல்லாத்தையும் அம்பிட்டையும் கலத்திட்டேன். எல்லாத்தையும் கலத்திட்டு பர்ஃபெக்டாக அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுட்டேன். அவங்களும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம பணமும் நமக்கு சேஃப்டியாக அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. மீஷோ பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் பயம் கிடையாதுங்க. நம்ம பைசா இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது திருப்பி வருமா வராதா அப்படிங்கிற பயம்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக பணம் ரிட்டன் நமக்கு வந்துடும். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மிஷின் ஆர்டர் போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு நம்ம பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வேண்டாம். நமக்கு வந்து பணம் கைக்கு கிடச்சிருச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து மிஷின் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே கரெக்டு தாங்க, அதே மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று மிஷின் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் வீடியோ. ஓகேவா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.